56வது நாள் ஞாயிற்றுக்கிழமை மூணாவது ப்ரோமோ ரிலீஸ் ஆயிடுச்சு. ரெண்டாவது ப்ரோமோவில் வந்து நீங்கள் யார் கூட வந்து நட்பை வைத்துக் கொள்கின்ற, யார் கூட வந்து நட்பை துண்டித்துக் கொள்கின்றீங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்த நிறைய பேர் வந்து பேசிட்டு இருந்தாங்க. இந்த ப்ரோமோவில் நம்மளுடைய ஆதிரையோட entry, ரீ என்ட்ரி தான் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரோக்ராம் காட்டியிருக்காங்க. ஸோ ஆதிரை வெளியே போய் ப்ரோக்ராம் பார்த்துட்டு தன்னோட முதல்ல வந்து FJ கூட வந்து க்ளோஸ் ஆனதுனால தான் என்னோட ப்ரோக்ராம், என்னோட ஒட்டுமொத்த இந்த ப்ரோக்ராமில் என்னோட ஒட்டுமொத்த பர்ஃபார்மன்ஸ் அடி வாங்கிச்சு அப்படின்னு வெளியே நிறைய பேட்டிகள்லாம் கொடுத்தாங்க. அதெல்லாம் தாண்டின பிறகு உள்ளுக்குள்ளே வந்திருக்காங்க. ஒரு எப்படி சொல்ல, வைல்ட் கார்டு என்ட்ரி கண்டஸ்டண்ட்டாக உள்ளுக்குள்ளே கொண்டு வந்திருக்காங்களா, இல்லை வந்து பார்த்தீங்கன்னா கெஸ்ட்டாக வந்து ஒரு வாரம் வந்து உள்ளுக்குள்ளே குழப்பத்தை உண்டாக்குற கண்டஸ்டண்ட்டாக உள்ளே வந்திருக்காங்களா அப்படிங்கிறத பொறுத்துன்னு தான் பார்க்கணும். பட் ஆனால் உள்ளுக்குள்ளே வரும்போதே பல பவர்ஃபுல்லான விஷயம் இருக்குது. அப்படியே நம்மளுடைய பார்வதி நாக்கெல்லாம் கடிச்சிட்டு ஓகே வசமான கண்டென்ட் மாட்டிருச்சு, வியன்னாவையும் FJவும் செத்தாங்க, இவங்களை வந்து என்னென்ன பண்ண முடியுமோ எல்லாத்தையும் வந்து உருட்டி தள்ள போகிறா. ஏன்னா ஆதிரை பயங்கரமான எமோஷ்னலு, பயங்கரமான விஷயங்கள்லாம் பண்ணியிருக்குது ஆல்ரெடி. FJ என்னென்ன உருட்டு உருட்டுனா அப்படிங்கிறதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தெளிவாக தெரியும். இதை உள்ள வந்த உடனேயே வியன்னாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா துளிர் விட்டு போச்சு. பயங்கரமாக ஒரு மாதிரி ஃபீல் ஆன மாதிரி ஒரு மாதிரி கலக்கத்தில் தான் வந்து பார்த்திங்கன்னா வியன்னா பார்த்துட்டு இருக்குது, தெள்ள தெளிவாக தெரியுது. ஸோ இப்போ தான் நம்ம ஆரம்பிச்சிருக்கிறோம், இப்போ தான் இவனை வச்சு உருட்ட ஆரம்பிச்சிருக்கோம், அதுக்குள்ளே ஒரு உள்ளுக்குள்ளே வந்து நம்மளுடைய கேமை மொத்தமாக கொலாஸ் பண்ணுறாளே அப்படிங்கிற மனநிலைக்குள்ளே வியன்னா போயிட்டுருக்கிறது தெள்ள தெளிவாக தெரிகிறது. ஆதிரை வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட பார்வதியோட மினி வெர்ஷன் தான் வந்து ஆதிரை. ஸோ வன்மத்தை கொட்டணும்னா ஆதிரை பயங்கரமாக வன்மத்தை கொட்டிடுவா. அதனால் பயங்கர இன்ட்ரெஸ்டிங்கான கேமாக இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த வித மாற்று கருத்துமே கிடையாது. ஸோ அது வந்து முடிச்சதுக்கப்புறமேட்டு FJவும் வியன்னாவும் போய் தனியாக உட்காந்துட்டு கொடையை பிடிச்சிட்டு போய் பேசிக்கிட்டே போகிறாங்க. மலையில் நனைஞ்சிக்கிட்டு கொடையில் பிடிச்சிட்டு போய் பேசிட்டே போகிறாங்க. என்ன பேசுகிறாங்க அப்படிங்கிறது இந்த வாரம் இன்றைக்கி தெரிஞ்சு போயிடும் நைட்டு. ஸோ இன்றைக்கி நல்ல இன்ட்ரெஸ்டிங்கான கண்டென்ட் கிடைக்கிறதுக்கு நல்ல வாய்ப்பு. ஸோ இவங்க என்ன மொட்டை கடுதாசியில் நினச்சிட்டு இருக்காங்க அது ஒரு பக்கெட்டு. அதுக்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா யாரோட நட்பை வச்சிருக்கணும் வச்சுக்க வேணாம் அப்படிங்கிறது என்ன மனநிலையில் மற்றவங்களை பார்க்குறாங்க அப்படிங்கிறத தெளிவாக சொல்லிட்டாங்க. இதில் வந்து ரெட் பேட்ச் அப்புறம் க்ரீன் பேட்ச் ரெண்டுமே கொடுத்துருந்தாங்களே, அதில் வந்து பார்த்திங்கன்னா ஏஞ்சல்ஸ் அண்ட் டேமன்ஸ் இருக்குல்ல, அதாவது தேவதைகள் அண்டு சாத்தான்கள், அந்த ஒரு இது வந்துச்சுல, அதுதான் அடுத்த வாரமாக வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது வந்துச்சுன்னா இன்னும் பயங்கரமாக இருக்கும். அதனால தான் அந்த ரெட் அண்டு க்ரீனில் வந்து செலக்ட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. ஸோ பார்ப்போம். அப்போது டெவில் டீமில் யார் வராங்க, ஏஞ்சல் டீமில் யார் வந்திருக்காங்க, என்ன ரீசன்னால இவங்களை டெவிலாக செலக்ட் பண்ணுவாங்க, எந்த ரீசனுக்காக வந்து ஏஞ்சலாக பார்க்குறாங்க அப்படிங்கிற பல விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த இதில் தெரிஞ்சு போயிடும். இன்றைக்கி தெள்ள தெளிவாக தெரிஞ்சு போயிடும். நல்ல தரமான கண்டென்ட் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். எப்பயுமே வந்து இந்த வைல்ட் கார்டு என்ட்ரிக்குள்ளே வராங்கல்ல, அவங்க எல்லாருமே என்ன பண்ணுவாங்கன்னா அந்த ரீ என்ட்ரி கொடுக்குறவங்க, வைல்ட் கார்டு என்ட்ரிக்குள்ளே வரவங்கலாம் பயங்கர டென்ஷனில் பயங்கரமான பில்டப்பில் மைண்டில் வச்சுக்கிட்டு உள்ளே வருவாங்க. பட் ஆனால் தொடர்ந்து கேம் ஆடிட்டு இருக்காங்களே உள்ளுக்குள்ளே, அவங்களுக்கு தான் ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். புதுசாக வரவங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்காது, அவங்களுக்கு பெனிஃபிட் நிறைய இருக்கும். ஆனால் வந்து கேம் ஆட முடியாது. ஏன்னா அந்த அட்மாஸ்பியருக்குள்ளே போயிட்டிங்கனாலே நீங்கள் வேறு ஒரு மைண்ட் செட்டுக்குள்ளே மாறிடுவீங்க. இந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே போனாலே பழைய மைண்ட் செட்டுக்குள்ளே வந்துடும். நம்ம என்னென்ன இழந்தோம் அப்படிங்கிறது தெரிஞ்சிடும். இவங்க ஆல்ரெடி ரொம்ப ஸ்ட்ராங்காக இருப்பாங்க, ரொம்ப நாளாக உள்ளுக்குள்ளே ஹோல்டு பண்ணி ஸ்ட்ராங்காக இருக்காங்க. கொஞ்சம் தட்டுனா கூட வெளியேருந்து உள்ளுக்குள்ளே வரவங்க வந்து உள்ளுக்குள்ளே ஆல்ரெடி சர்வே ஆகிட்டு இருக்காங்கல்ல, அவங்கள வந்து ஏதாவது ரொம்ப ஹார்ஷாக பண்ணாங்கன்னா அது வந்து மக்களோட மத்தியில் மிகப்பெரிய அளவுக்கு வந்து இம்பேக்ட் உருவாக்கிடும். ரொம்ப ப்ரெஷரை வந்து கொண்டு வந்து சேர்த்த ஆரம்பிச்சிடும். அதனால் அதை தாண்டி வந்து எப்படி சர்வே பண்ணுறாங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். ஒரு வாரம் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் வாய்ப்பு கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். அந்த ஒரு வாரத்துக்குள்ளே ஏதாவது பர்ஃபார்ம் பண்ணிங்கன்னா நீங்கள் கன்டினியூ பண்ணலாம். அப்படி ஒழுங்காக எல்லாத்துக்கிட்டையுமே நல்ல பர்ஃபார்மன்ஸ் பண்ணி ஒரு நல்ல பிளேயர் அப்படின்னு வந்து மக்களால் தேர்ந்தெடுக்கப்படலை, இல்லை உள்ளுக்குள்ளே இருக்கவங்களாலே தேர்ந்தெடுக்கப்படலைன்னா நீங்கள் தாராளமாக வெளியே போயிட்டே இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் வரும் அப்படிங்கிறது என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ. உங்களுக்கு என்ன தோணுது அப்படிங்கிற நீங்கள் தாராளமாக எழுதுங்க. ஸோ இந்த முக்கோண காதல் கதை ஆல்ரெடி ஓடிக்கிட்டு இருந்தது. அந்த முக்கோண காதல் கதை நம்ம கமருதீன், பார்வதி அண்டு யாரது நம்ம அரோரா 3 பேர்த்துடைய முக்கோண காதல் கதை வரும்னு சொல்லி பார்த்தா இங்கே ஆதிரை, FJ and வியன்னாவுடைய முக்கோண காதல் கதை உள்ளுக்குள்ளே வந்திருக்குது. இது எவ்வளோ பெரிய ஒரு என்ன சொல்கிறது ட்விஸ்ட்டை வந்து இப்போ தான் உருப்படியாக பண்ணியிருக்காங்க அப்படின்னு நினைக்கிறேன். அந்த டேரக்டருக்கு வேறு ஆப்ஷனே கிடைக்காம கடைசியாக பிரம்மாஸ்திரத்தை எடுத்து விட்ட மாதிரி இந்த பிரம்மாஸ்திரத்தை விட்டு விட்டுருக்காப்புல. இது எந்த அளவுக்கு பவர்ஃபுல்லான விஷயங்கள் நடக்கும், இதை வந்து இவங்க கரெக்டாக பயன்படுத்திப்பாங்களா, இல்லை வந்து இதையும் வந்து சொதப்பிட்டு கீழே போடுவாங்களா அப்படிங்கிறது நமக்கு தெரியல. ஆனால் இன்றைக்கி இந்த வாரம் கண்டிப்பாக ஒரு நல்ல பவர்ஃபுல்லான கண்டென்ட் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நம்ம நிறைய உருட்டலாம். இந்த 3 பேரை வச்சு இந்த வாரம் செஞ்சு தள்ளிடுவானுங்க. ஆன்லைனுக்குள்ளே இருக்கிறவங்க, பிக் பாஸ் பார்க்குற எல்லாருமே செஞ்சு தள்ளிடுவாங்க. பார்ப்போம். நானும் பார்த்துட்டு இன்னும் டீட்டெயிலாக உட்காந்து பேசுவோம். இன்றைக்கி நைட்டு 11 மணி லைவ்லேருந்து புழக்க ஆரம்பிச்சிருவாங்கன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் நம்மளும் உட்காந்து நிறைய பேசுவோம். சரியா? நன்றி, வணக்கம். உங்களோட கருத்துக்களை தாராளமாக கமெண்ட் எழுதுங்க. மறுபடியும் பேசுவோம்.